எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் வழியா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில தேவை அப்படிங்கிறது ஒண்ணு அறிவு தேவை, இன்னொன்னு வீரம், இன்னொன்னு செல்வம். இது மூன்றை தாண்டி மனிதர்களுடைய தேவையை வேற எந்த விதத்திலையும் நம்மளால கணக்கெடுக்கவே முடியாது. இந்த மூன்று தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அறிவையும் திடத்தையும் நமக்கு கொடுக்கறதுக்காகவே கொண்டாடப்படுற ஒரு விழா தான் நவராத்திரி விழா அப்படிங்கிறது. நவராத்திரி விழால முதல் 3 நாட்கள் துர்கையையும், இரண்டாவது 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியையும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபாடு பண்றோம். துர்கை அப்படிங்கிறவங்க வீரத்திற்கு அதிபதியான ஒரு தெய்வம் தான். இன்னைக்கு நாட்கள்ல வீரம் அப்படிங்கிறது ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போடுறது மட்டும் கிடையாது. வாழ்க்கையில நமக்கு ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தடைகளையும் நாம எப்படி மன தைரியத்தோட எதிர்கொள்றோம் அப்படிங்கிறது தான் வீரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்கும். இன்றைய நாட்கள்ல நிறைய குழந்தைகளையும் மனிதர்களையும் நம்மளால பார்க்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனசு உடைஞ்சு ரொம்பவே வருத்தப்படுற ஒரு நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி ரொம்ப தைரியத்தோட நம்மளோட வாழ்க்கை சிக்கல்களை எல்லாம் மீறி நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமா தான் துர்கா தேவியை நாம வழிபடுறோம். இரண்டாவது லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னாலும் பணம் காசு மட்டுமே செல்வம் கிடையாது. நம்மளோட நல்ல எண்ணம், நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் எல்லாமே ஒரு நேர்மறை சிந்தனையோட அமையறது தான் நாம செல்வம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான செல்வம் அப்படிங்கிறது அவனோட மன நிம்மதியா தான் இருக்கும். இன்றைய நாட்கள்ல நம்மளுடைய அவசர உலகத்துல வேகமா ஓடிட்டு இருக்கும் போது நிறைய விஷயங்களை நாம இழந்துகிட்டே இருக்கோம். ஆனா கொஞ்சம் நிதானமா கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிச்சு வாழும் போது நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். நல்ல சிந்தனையோடவும் நல்ல ஆற்றலோடவும் எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியான லக்ஷ்மி தேவியை வழிபடும் போது நமக்கு உண்மையிலேயே மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கும். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபடக்கூடிய ஒரு நாட்கள். சரஸ்வதி தேவி அப்படிங்கிறவங்க கல்விக்கு அதிபதி அப்படின்னு நாம சொல்றோம். சரஸ்வதி தேவி கல்விக்கு மட்டும் இல்லை, கலைகள் எல்லாத்துக்குமே அதிபதியான ஒரு தெய்வம் தான். முன்னோர்கள் ஆய கலைகள் 64 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய நாட்கள்ல நிறைய குழந்தைகள் கல்வியோட சேர்த்து கூடுதலா நிறைய கலைகளையும் கத்துக்கிறாங்க. உண்மையிலேயே இன்றைய நாள் ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல நாம முன்னேறி வரணும் அப்படின்னு சொன்னா படிப்பு மட்டும் பத்தாது, நிறைய கலைகளையும் நாம கத்துக்கணும். அப்படி எல்லா கலைகளுக்கும் அதிபதியா இருக்கிற சரஸ்வதி தேவியை வழிபடும் போது நமக்கு வாழ்க்கையில ஞானமும் அறிவும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்ல, நவராத்திரி கொலுல இருக்கிற பொம்மைகள் எல்லாம் வெறும் அலங்காரத்துக்காக வைக்கப்படக்கூடிய பொம்மைகள் கிடையாது. ஒவ்வொரு பொம்மையும் நம்மளோட வாழ்க்கைய, நம்மளோட சமுதாய பண்பாட்டை, நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் நமக்கு விளக்கக்கூடிய பொம்மைகளா தான் இருக்கும். ஒவ்வொன்னு பத்தியும் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி இந்த நவராத்திரி விழாவோட சிறப்பை எடுத்து சொல்லணும். அது மட்டும் இல்ல, தமிழர்களுடைய பண்பாடான விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நவராத்திரி கொலுல நம்மளால பார்க்க முடியும். வீட்டுக்கு வர எல்லாரையுமே உட்கார வச்சு அனுசரிச்சு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து பிரசாதம் கொடுத்து அவங்கள நாம வழி அனுப்பும் போது நம்மளுடைய குழந்தைகள் விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு பண்பை நம்ம கிட்ட இருந்து கத்துக்குவாங்க. நம்மளுடைய பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட குழந்தைகளுக்கு போய் சேராம இருக்கு. நவராத்திரி விழா கொண்டாடுறது மூலியமா அந்த பண்பாட்டை நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, நம்மளோட வாழ்க்கைக்கான தாத்பரியமும் அதுல இருக்கு அப்படிங்கிற உண்மையையும் குழந்தைகளுக்கு எடுத்து சொன்னோம்னா அவங்களும் ரொம்ப ஆர்வத்தோட நவராத்திரி விழாவை கொண்டாடுவாங்க. முப்பெரும் தேவியர்களை வழிபட்டு கல்வி, செல்வம், வீரம் அப்படிங்கிற எல்லா நலனும் பெற்று எல்லாரும் இன்பமுற்று வாழ வாழ்க வளமுடன்.